Foodie Tamizha நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் உமா முருகேசன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப ஹெல்தியான செவ்வாழை பழ சத்து மாவு நம்ம செய்ய போகிறோங்க. வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 40க்கும் மேற்பட்ட மசாலா வகைகள், ஊறுகாய் வகைகள், வத்தல் வகைகள் அனைத்தும் வீட்டு முறையில் தரமாகவும் சுவையாகவும் தயாரித்து நான் கொடுத்துட்ருக்கிறேன். இது உலக நாடுகள் அனைத்துக்குமே நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி வச்சுட்டு இருக்கிறோம். இது தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. செவ்வாழை பழ சத்துமாவு செய்ய தேவையான பொருட்கள்: காய வைத்த செவ்வாழை பழம் 1/4 கிலோ, புழுங்கல் அரிசி 1/4 கிலோ, கருப்பு கவுனி அரிசி 50 கிராம், மாப்பிள சம்பா அரிசி 50 கிராம், பச்சை பயிர் 50 கிராம், கருப்பு உளுந்து 50 கிராம், வெள்ளை சோயாபீன்ஸ் 50 கிராம், ராகி 25 கிராம், பார்லி அரிசி 25 கிராம், கருப்பு சுண்டல் 25 கிராம், கொள்ளு 25 கிராம், முந்திரி 25 கிராம், பாதாம் 50 கிராம், ஏலக்காய் 10 கிராம். செவ்வாழை பழ சத்து மாவுக்கு செவ்வாழை பழத்தை நம்ம இப்படியே நம்ம சேர்க்க போகிறதில்ல. இதை வந்துட்டு கொஞ்சம் காயாக இருக்கும். பழத்துக்கு ஒரு நாள் முன்னாடி, அடுத்த நாள் பழுத்துறோம் அப்படிங்கிறதுக்கு முந்தின நாள் நம்ம எடுத்திருக்கோம். இதை வந்துட்டு தோலெல்லாம் உரிச்சிட்டு கட் பண்ணிட்டு நல்லா காய வச்சு எடுத்துக்கணுங்க. அந்த காஞ்சதை வந்து நம்ம சேர்த்து செய்ய போகிறோம். இதை வந்து அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். அடுத்ததாக வந்துட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற அரிசி, அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உளுந்து எல்லாமே ஒரே கப்பில் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி 3 முறை நல்லா கழுவிட்டு இது ஒரு காட்டன் துணியில் போட்டு நல்ல வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம செவ்வாழை காயை வந்துட்டு தோலெல்லாம் உரிச்சிட்டு நம்ம கட் பண்ணி இதில் போட்டிருக்கோம். இது அப்படியே வந்துட்டு ஃபேன் காற்றுலேயே நம்ம ரூம்லேயே வச்சுக்கலாங்க. வெளியில் வைக்கணுங்கிறதுல ஒரு 2-3 நாளில் நல்லா காஞ்சி வந்துடும். அப்பப்போ நம்ம கலந்து விடணும். கொஞ்சம் அகலமான ஒரு காட்டன் துணியோ அல்லது பெரிய பிளேட்லேயோ போட்டு நல்லா பரவலாக வச்சோம்னா ஒரு 2-3 நாளில் நல்லா காஞ்சி வந்துருங்க. அந்த மாதிரி நம்ம காய வச்சு எடுத்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருக்க பொருளில் பாதாம், முந்திரி, ஏலக்காவை தவிர மீதி எல்லா பொருட்களும் ஒரு பவுலில் சேர்த்துட்டு இதை நல்லா அலசிட்டு ஒரு காட்டன் துணி விரிச்சிட்டு அதில் வந்து நல்லா வெயிலில் காய வைக்கணும். அரிசி, பருப்பு இதெல்லாமே வந்துட்டு ஒரு நாள் 2 நாள் வெயிலில் காய வைக்கணும். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
அரிசி, மாப்பிள்ளை சம்பா அரிசி, கொள்ளு, ராகி, கருப்பு சுண்டல், கருப்பு உளுந்து, சோயாபீன், பார்லி, பச்சைப்பயிறு, இது எல்லாத்தையுமே ஒன்றா மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா கழுவிட்டு இதை வந்து நல்லா வெயிலில் காய வைக்கணும். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க பொருட்களை ஒன்றா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் தண்ணி ஊற்றி நல்லா தேய்ச்சி கழுவிக்கலாம். தண்ணி வந்து வெள்ளையாக இருக்கணும், அந்த அளவுக்கு கழுவிக்கணும். ஒரு 3 முறை அல்லது 4 முறை, எத்தனை முறை வேணால் நம்ம கழுவிக்கலாம். இதை கழுவிட்டு ஊற வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. எல்லாமே நல்லா கழுவுனதுக்கப்புறம் காட்டன் துணியில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம செவ்வாழைப்பழ சத்து மாவுக்கு எடுத்து வச்சிருக்க பொருட்கள்லாம் நம்ம கழுவி காய வச்சுருக்கோம். அதுபோல் செவ்வாழைப்பழத்தையும் நம்ம கட் பண்ணி காய வச்சுருக்கோம். இந்த செவ்வாழைப்பழத்தை நம்ம நிழல்லையும் காய வைக்கலாம், வெயில்லையும் காய வைக்கலாம், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஆனால் நம்ம அந்த அரிசி இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வெயிலில் தான் காய வைக்கணும். கிட்டத்தட்ட இது வந்து 2 நாள் நல்லா காஞ்சி எடுக்கணுங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். இது வந்து பருப்பு அரிசி எல்லாம் சேர்த்துருக்கோம். இது வந்து செவ்வாழை பழத்தை சேர்த்துருக்கோம். இது எப்படி வந்து சத்து மாவு அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம கழுவி காய வச்ச அந்த பொருட்களை நல்லா பொன்னிறமாக வறுத்தெடுக்கணும். கருக விடக்கூடாது, கொஞ்சம் சிகப்பாக வறுத்தெடுத்துக்கலாம். இப்போ வந்து நல்ல வாசனை வருது. வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாம். நல்லாவே வருது, எடுத்துடலாம். அடுத்தது பாதாம், முந்திரி, ஏலக்காய், இது 3 வறுத்துக்கலாம். அடுத்ததாக அடுப்பை வந்து நம்ம ஆஃப் பண்ணிட்டு இந்த வடை சட்டி சூட்லேயே காய வச்சு வச்சிருக்கிற செவ்வாழை பழத்தை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எல்லா பொருட்களுமே வறுத்தாச்சுங்க. இது நல்லா சூடு ஆறட்டும். சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா காஞ்சிருச்சு. இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரும் நல்லா ட்ரையானதாக இருக்கணும். அரைச்சதை வந்து ஜல்லடையில் ஜலிச்சு எடுத்துக்கலாம். ஜலிச்சதை இந்த மாதிரி குரணையாக இருக்கும், இதை மறுபடியும் போட்டு அரைச்சிக்கலாம்.
இப்போ செவ்வாழை பழ சத்து மாவு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா நைஸாக அரைச்சிருக்கோம். மிக்சி ஜாரில் அரைக்கும் போது இந்த அளவுக்கு வரும். இதுவே நம்ம வந்து மிஷினில் கொடுத்து அரைச்சிங்கன்னா இன்னுமே நைஸாக வரும். நிறையா செஞ்சோம்னா மிஷினுக்கு போய் அரைக்கலாம். நம்ம கொஞ்சமாக செய்கிறோம், இல்லை வீட்டுக்கு அளவாக நம்ம ஒரு மாதத்துக்கு அளவாக செய்கிறோன்னா இந்த மாதிரி மிக்சி ஜார்லேயே அரைச்சிட்டு ஜலிச்சுட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இது நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். செவ்வாழை பழ சத்து மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை வச்சு நம்ம சத்து மாவு கஞ்சி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சத்து மாவு கஞ்சி செய்யறதுக்கு நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ, எத்தனை டம்ளர் வேணுமோ அந்த அளவுக்கு. இப்போ நான் வந்து 2 ஸ்பூன் போடுறேன். இதில் பெரிய ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் போடுறேன். இதில் ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு கரைச்சிடலாம். கரைச்சதுக்கப்புறமா அடுப்பற்ற வச்சுக்கலாம். அடுப்பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி கலந்துகிட்டே இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கைவிடாமல் கலரணும். ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் நல்லா அடுப்பில் வச்சு காய்ச்சும் போதே இந்த மாதிரி திக்காயிரும். நம்மளுடைய குழந்தைங்க, சின்ன குழந்தைங்க ஒரு வயசுக்கு அப்புறம் இருக்காங்க, அவங்களுக்கு ஸ்பூன் போட்டு எடுத்து ஊட்டுற மாதிரி இருந்ததுன்னா இந்த மாதிரி பதத்துக்கு நீங்கள் வச்சுக்கலாம். கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கம்மியாக வச்சுட்டு இந்த மாதிரி வந்துட்டு கொஞ்சம் பால் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை எனக்கு பால் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த மாதிரி கஞ்சி ரெடி பண்ணிக்கலாம். நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கும் பொழுது ஒரு பிஞ்சு உப்பு, ஒரு பிஞ்சு சால்ட் அப்படி சேர்த்துனா போதும். நம்ம பெரியவங்களாக இருந்தால் கொஞ்சம் சர்க்கரை வந்து அதிகமாக சேர்த்தணும். அதுவும் வந்து நாட்டு சர்க்கரை, பனஞ்சக்கரை அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். வெள்ளை சர்க்கரை வேண்டாம். பாருங்கள், இப்போ நல்லா வெந்து வந்திருக்குது. இந்த டைமில் நான் வந்து நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். நம்ம ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி, நம்ம ஒருத்தர் அதிகமாக குடிப்போம், ஒருத்தர் கம்மியாக குடிப்போம், அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்தலாம். எப்பயுமே ஒயிட் சுகரை விட நாட்டு சர்க்கரை, பனஞ்சக்கரைலாம் கொஞ்சம் அதிகமாக தான் சேர்த்தணும். அப்போ தான் வந்து ஸ்வீட் வரும். இது சேர்த்ததுக்கப்புறம் ஒரு டம்ளர் பால் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்துட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்ம வந்து செவ்வாழைப்பழ சத்து மாவு கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நம்ம செஞ்சோம்னா சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் நம்ம குடிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதாக இருக்கும். நம்ம செவ்வாழைப்பழம் சாப்பிட்றதே பார்த்திங்கன்னா வெயிட் கெயின் ஆகணும், நம்மளுடைய குழந்தைங்க வெயிட்டே போட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு இருக்கிறவங்க தான் வந்து செவ்வாழைப்பழம் அடிக்கடி எடுத்துக்கணும். அவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரொம்ப ஒல்லியாக இருக்கிறாங்க, எது சாப்பிட்டாலும் அவங்களுக்கு வந்து வெயிட்டே போட மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த சத்து மாவை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம செவ்வாழை பழ சத்து மாவு வந்து செஞ்சுருக்கோங்க. சத்து மாவு அப்படின்னு சொன்னாவே எப்பயுமே ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி கூட நம்ம ட்ரை பண்ணலாம். நம்மளுடைய குழந்தைங்க ரொம்பவும் ஒல்லியாக இருக்காங்க, வெயிட் கெயின் ஆகலை, சத்து இல்லை அப்படின்னு நினைக்கும் பொழுது வெயிட் கெயின் ஆகணும்னு சொன்னாவே செவ்வாழை பழத்தை தினந்தோறும் ஒன்று சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, லேடிஸ் ஆகட்டும் ஜென்ஸ் ஆகட்டும் ரொம்ப நேரம் நின்றுட்டு வேலை செய்கிறவங்க செவ்வாழை பழம் தினமும் ஒரு வேளையாவது சாப்பிடணும், ஒரு பழமாவது சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தொடர்ந்து எடுத்துக்கும் பொழுது அந்த கால் வலி சரியாகும்னு சொல்லுவாங்க. எக்கச்சக்கமான பயன்கள் வந்து செவ்வாழைக்கு இருக்குது. அந்த செவ்வாழை பழத்தை வச்சு இன்றைக்கி நம்ம சத்து மாவு செஞ்சு வச்சுருக்கோம். இந்த சத்து மாவை நம்ம அப்படியே வெளியவே ஸ்டோர் பண்ணிக்கலாம். நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு 3 மந்த்ஸ் வரைக்குமே நம்ம வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். நமக்கு தேவையான அளவு வீட்லேயே இந்த மாதிரி அரைச்சிட்டு நம்மளுடைய குழந்தைங்களுக்கு நம்ம கையால் சத்து மாவு செஞ்சு கொடுத்தங்கிற திருப்தியோடு நீங்கள் கொடுத்து பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த சத்து மிக்க செவ்வாழை பழ சத்து மாவு எப்படி செய்யறது அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். foodie tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.